நன்னி ஸ்லோ நன்னி சை, யாரும் குறைச்சி இல்லை யாரும் அதிகம் இல்லை அப்படி சொல்லி கொடுத்தாரு. மரியாதைக்குரிய இந்த காந்திய மாமணி திருமலை அவர்களோடு எனக்கு பழக்கம்லாம் போயிடுச்சு. நம்ம மோகன் சார் மொழியில் சொன்னால் துரதிர்ஷ்டம், ஆனால் அதிர்ஷ்டம் அவங்களோட பழையவங்களோடு பழக வாய்ப்பு கிடைச்சிருக்கு. திரு அண்ணாமலை அவர்கள், மோகன் அவர்கள், நம்முடைய சுபாஷினி மேடம் அவர்கள், இன்னும் பல பேர் இங்கே நிறைய எழுத்தாளர்கள் வந்திருக்காங்க. சிறப்பான எழுத்தாளர்கள் நிறைய பேர் எனக்கு முன்னாடி உட்காந்துருக்காங்க. நீங்கள் அண்ணா இவர் நம்ம திருமலை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு இப்போ சமீபத்தில் 2 வீடியோ பார்த்துருக்கலாம் நீங்கள். இவங்க ஸ்கூல் உங்கள் நூலகத்தில் திரு அண்ணாமலை அவர்கள் பேசிய உரை இருக்குது, எழுத்தாளர் பாவணன் பேசிய உரை இருக்குது, பார்த்துக்கலாம். கொஞ்ச நாள் முன்னாடி நீங்கள் ஹிந்து தமிழில் பார்த்துருந்தீங்கன்னா திரு அண்ணாமலையுடைய ஒரு கட்டுரை வந்திருக்கும். அது கூட உங்கள் எளிமையாக தான் இருக்கு, நீங்கள் பார்த்துக்கலாம். காந்தி ஒன்றும் ரொம்ப கஷ்டமானவர் இல்லை படிப்பதற்கு. காந்தி ரொம்ப எளிமையானவர். நான் கஷ்டமான ஆட்கள் நிறைய படித்தேன். மார்க்ஸ் படிக்கும்போது உங்களுக்கு அநேகமாக குழந்தைகளுக்கு தெரியுமான்னு தெரியல, கொஞ்சம் யாராவது பெரியவங்களுக்கு மார்க்ஸ் படிச்சிங்கன்னா அநேகமாக புரியாது. ஆர்ப்பாட்டத்துக்கு போய் நின்னா மார்க்ஸ் இருப்பார் அங்கே. ஆர்ப்பாட்டத்துக்கு போகிறது ரொம்ப எளிமையானது. வேலை நிறுத்தம் பண்ணுறது ரொம்ப எளிமையானது. இந்த நாட்டில் உரிமை கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் பனிஷ்மெண்ட் வரும், அவ்வளோதான். சில நேரம் ஜெயிலுக்கு போகலாம். ஆனால் மார்க்ஸ் ரொம்ப படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமானவர். ஆனால் அவர் சொல்லக்கூடிய பிராக்டிஸ் ரொம்ப எளிமையானது. போய் ஆர்ப்பாட்டத்துக்கு நின்னா மார்க்ஸ் அங்கே நிற்பார். ஓ, மார்க்சியவாதிகள்லாம் கூட்டிட்டோம், வேலை நிறுத்தம் பண்ணிட்டோம்னா அப்படியே உலகத்தையே மாற்றிடுவோம். இங்கேருந்து அமெரிக்க அதிபருக்கு சத்தம் போடுவோம். அமெரிக்க அதிபரை இங்கேருந்து கேள்வி கேட்போம் நாங்கள் எங்கள் வாயில நின்றுட்டு. அவ்வளோ சக்தி எங்களுக்கு, ஏன்னா மார்க்ஸ் சொல்லி கொடுக்குறாரு எங்களுக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது தான் எனக்கு பெரும் பிரச்சனை வந்துச்சு. என் குடும்பத்திலே 2 ட்ராக் ஓடிட்டே இருந்தது. ஒன்று நான், என்னுடைய துணைவியார் மற்றொன்று. என்ன ட்ராக்னு பார்த்தா, நான் ரைட் ஓரியன்ட் சொசைட்டிலே வளர்ந்தவன். உரிமை, கோஷம் போடுறது, தட்டி கேட்பது, சட்டையை பிடிப்பது, ஒரு 50 பேரை அழைச்சிட்டு போய் கலாட்டா செய்வது, கெரோ செய்வது என்று நீங்கள் வாதியாரெலாம் பண்ணுவீங்களா? யாராவது ஒரு 50 பேர் மாணவர்களாக சேர்ந்து வாதியார் கரவ் பண்ணியிருக்கீங்களா? இல்லை, பண்ண வேணாம். ஐயோ பண்ணியிருக்கீங்களான்னு கேட்டேன், அவ்வளோதான். ஸோ இப்படி ஒரு இருந்தது ரைட் ஓரியன்ட் சொசைட்டி. என்னுடைய துணைவியார் வந்து டியூட்டி ஓரியன்ட் சொசைட்டி.
அவங்க கடமை சார்ந்த உலகிலிருந்து வந்தவங்க, கடமை சார்ந்த உலகில் வாழ்ந்துட்டு இருக்கவங்க. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு அதை ரீவைண்ட் பண்ண பார்க்கிறேன். நான் தலைவன் அப்படிங்கிற பந்தாலிருந்து வெளியே வரத்துக்கு எனக்கு ரொம்ப வருஷம் ஆயிட்டே இருந்தது. என்னை சுத்தி நிறைய பேர் தலைவா தலைவான்னு என்னை கூப்பிட்டாங்க. அது பெரிய மயக்கத்தை எனக்கு கொடுத்துட்டே இருந்தது. அதுல இருந்து ரீவைண்ட் ஆகிறதுக்கு வெளியே வரத்துக்குள்ள ரொம்ப கஷ்டப்பட்டேன். I am ordinary man அப்படின்னு தெருவிலே நின்னவர், கோடிக்கணக்கான மனுஷங்களை இழுத்துட்டு போனவர், கோடிக்கணக்கான மனுஷங்களோட உரையாடல் நடத்திட்டே இருந்தவர். பக்கத்துல எப்ப பார்த்தாலும் ஆட்கள் இருந்துட்டே இருந்தாங்க. யார் என்ன பேசுவாங்கன்னு தெரியாது, எப்ப கல்லடி விழுன்னு தெரியாது, எப்ப மாலை விழுன்னு தெரியாது, எப்ப உடம்பெல்லாம் காயப்படும் தெரியாது. அவ்வளவு பேர் தரிசனத்துக்காக வந்து நிற்பாங்க. அப்படிப்பட்ட மனுஷன் I am an ordinary man சொன்னாரு. ஒரு 10 பேரை வச்சு கலாட்டா பண்ணனா தலைவா அப்படின்னு இருந்தேன். அவர் ஆர்டினரி மேன் சொன்னார். I am an ordinary man அப்படின்னு சொன்னார். சொன்னது எங்கேயும் இல்லை, சென்னையில தான் சொன்னார். சென்னையில கூட்டத்தில் தான் சொன்னார், I am an ordinary மேன்னாரு. இன்னொன்னு சொல்லிக் கொடுத்தாரு அவரு. எனக்கு புரியல, இந்த உலகத்துக்கு மேல இந்தியா மேல ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருந்தது. அந்த அது அது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. பகுத்தறிவா பார்த்தீங்கன்னா என்ன இப்படி பேசுறாரு கூட தோணும் உங்களுக்கு. எல்லா இடத்துலையும் ரீசன் போயிடாது, எல்லா இடத்துலையுமே ரீசன் போயிடாது, பகுத்தறிவு போயிடாது. சில இடத்துல நம்பிக்கை கூட போகும். தயவு செஞ்சு ஒண்ணு அவர் சொன்னாரு, தலைக்கு மட்டும் மூளை இருக்குன்னு நினைக்காத, உன் கை காலுக்கு மூளை இருக்குன்னு தெரிஞ்சுக்க. கை காலுக்கு மூளை இருக்குன்னு தெரிஞ்சுக்க. அப்படிங்கும் போதுதான் பிரெட் லேபர் அப்படி சொல்ற கான்செப்ட் வருது, அவருடைய கான்செப்ட் வருது. உழைக்கிற மனிதனுடைய டிக்னிட்டி, உழைக்கிற மனிதனுடைய கௌரவம், உழைப்பின் மேன்மை. கைகால் வேர்வை சிந்திய உழைக்கின்ற மனிதனை அகௌரவப்படுத்தாத, அவனோட டிக்னிட்டிக்கு பங்கமா நடந்துக்காத என்ன ஒன்ன சொல்லி கொடுத்தாரு அவர். ரொம்ப முக்கியமா இல்லையா? இந்த நாட்டில் வந்து தலையனா உங்களுக்கு நிறைய சொல்லி கொடுத்துருப்பாங்க. எங்கேயாவது நீங்க பார்த்துருப்பீங்க, எங்கேயாவது ஒரு பெரியார் கூட்டத்தில் போய் நின்னீங்கன்னா, அல்லது பெரியார்கள் பேசக்கூடிய கூட்டத்தில் நின்னீங்கன்னா, அம்பேத்கர் பேசக்கூடிய நின்னீங்கன்னா, அடிக்கடி ஒரு வார்த்தை வந்துட்டே இருக்கும், மனு மனு மனுன்னு வந்துட்டே இருக்கும். அங்க பேசுறதெல்லாம் பார்த்துருப்பீங்க, இந்த மனுஷன் இங்கே போறதா அங்கே போறதான்னு ஏதோ மனு சொன்னாருன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. காந்திக்கு அதெல்லாம் இஷ்யூவே கிடையாது. 2000 வருஷம் முன்னாடி எவன் என்ன சொல்லிட்டு போனா அதெல்லாம் அவருக்கு இஷ்யூவே கிடையாது. இன்னைக்கு கண் எதிர்க்க என்ன இஷ்யூ அதை எப்படி அட்ரஸ் பண்றதுன்னு பார்ப்பாரு. ஒன் ஸ்டெப் எனஃப் ஃபார் மீம்பாரு. நாங்க அமெரிக்கா அதிபரை எப்படி ஆட்டங்காடுறது இங்க பேசிட்டு இருப்போம். ஆனா அவர் பக்கத்துல இருக்க மனுஷனை எப்படி கை தூக்க விடுறதுன்னு பேசிட்டு இருப்பாரு.
இங்கே தான் புரிதலை வந்து மாற்ற வேண்டியதாக இருந்தது, என்னோட ட்ராக்கை மாற்ற வேண்டியதாக இருந்தது. ஸோ இப்படி வந்து புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு கை காலுக்கு பயிற்சி கொடுத்த ஒரு கல்வி அப்படின்னாரு. நம்ம கல்வி என்ன நினச்சிட்டு இருக்கோம்? ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறதா? நீங்களாம் இப்போ சத்திய சோதனையில் திரு அண்ணாமலை அவர்கள் சொன்னது போல நூற்றாண்டுல நீங்கள் பரிசு வாங்குறீங்க. நவம்பர் மாதம் 26ஆம் தேதி நவஜீவனில் 1925 முதல் கட்டுரை வந்தது. அதுக்கப்புறம் 166 சீரியலாக வந்து தான் பின்னாடி புத்தகம் பானது. அதுக்கு பின்னால் யங் இந்தியாவில் அடுத்த வாரமே வந்து டிசம்பர் 3ஆம் தேதி வந்தது. இப்போ யங் இந்தியா டிசம்பர் 3ல வந்ததுக்கு இது நூற்றாண்டு, நவஜீவனில் வந்ததுக்கு இது நூற்றாண்டு. அந்த நூற்றாண்டுல சத்திய சோதனையில் தேறி first mark, second prize, third prize, சத்திய சோதனையில் தேறி வாங்கியிருக்கீங்க. மார்க் வாங்குறது பயங்கர சூப்பரான விஷயம். நீங்கள் ஃபிசிக்ஸ் லேபரேட்டரி கெமிஸ்ட்ரி நான் சொல்லலாமா தெரியலையே, எடுத்துக்கலாம். ஓகே, கெமிஸ்ட்ரி லேபரேட்டரி ஃபிசிக்ஸ் லேபரேட்டரியில் போனீங்கன்னா நீங்கள் ஒரு வாட்டிக்கு ரெண்டாவது வாட்டி மூணாவது வாட்டி செஞ்சிட முடியும். ஒரு மேத்ஸ் கணக்கை ஈஸியாக போட்டுற முடியும். ஆனால் சத்திய சோதனை வரிகளை நீங்கள் சோதித்து பார்ப்பதற்கு ரொம்ப கஷ்டமாகும். அதான் சொன்னேன், மார்க்ஸ் படிப்பதற்கு கஷ்டமானவர், எனக்கு அமுல்படுத்த ஈஸியாக இருந்தார். காந்தி படிப்பதற்கு ஒன்று அப்படியே அப்படியே ஈஸியாக இருக்கும், அப்படியே வரிகள் ஈஸியாக போயிட்டே இருக்கும். தினந்தோறும் காந்தியோடு நான் இருந்திருக்கேன். எப்படின்னா படிப்புல வேற மாதிரி தப்பா இருந்துச்சுக்காங்க, தினந்தோறும் காந்தியோடு நான் படிச்சுட்டே இருந்திருக்கேன். அப்படி படிக்கும்போது ரொம்ப எளிமையா இருக்கும். எதுவுமே எனக்கு சிக்கலான வார்த்தையே இருந்ததில்லை, சிக்கலான கான்செப்டே இருந்தது கிடையாது, சிக்கலான கருத்தாக்கமே இருந்ததில்லை. சார் டைம் இருக்கா? சிக்கலான கருத்தாக்கம் இருந்ததே கிடையாது. ஆனா நடைமுறை என்பது பிரச்சனையா இருக்கு. ஒண்ணு இல்லை, காந்தி ஒரு தட்டை சொல்றாரு, 4 வேப்பலை கொத்த பறிச்சுட்டு வா. அவர் போய் ஒரு கிளையை ஒடிச்சிட்டு வர்றாரு. ஏண்டா நான் ஏண்டான்னு கூட கேட்க மாட்டார்ல, ஏன்பா ஏன்பா 4 வெத்தலை அந்த அந்த அங்கே அந்த வேப்பலை மரத்தில் அந்த இலை வந்து இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருக்கலாமே, அதுக்கு அல்பாயுசா இன்னைக்கு பண்ணிட்டு வந்துட்டியா, அது வாழ விட்டுருக்கலாமே. இதெல்லாம் பார்த்தா பகுத்தறியுமே தெரியாது. நான் அப்படிதான் பண்ணுவேன். 1/4 கிலோ வெண்டைக்காய் வாங்கிட்டு வானா 3/4 கிலோ வாங்கிட்டு வருவேன். சிக்கனம்னா என்ன அப்படி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. கையில் 50 ரூபா பணம் வந்தால் 5 பேர் சேர்ந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டு 50 ரூபாய்க்கு ஐஸ்கிரீம் 5 தருவாங்களா? தெரியல எனக்கு, எந்த காலத்தில் நான் இருக்கேன் தெரியல தெரியல. அதான் தெரிஞ்சாதானே, பணத்தின் மதிப்பு தெரிஞ்சாதானே. கஷ்டப்பட்டு அம்மா அப்பா உருவாக்குற ஒவ்வொரு பைசாக்கும் கேட்டாரு. பசங்களாம் வந்து உட்காந்தாங்க. சோசலிசம் நிறைய பேசின பசங்க வந்து உட்காந்தாங்க. கேட்டார், அவங்க அங்க பண்ணுவோம், அதை அப்படி பண்ணிடுவோம், அந்த நாட்டுடைய முதலாளிகளை ஒழித்து விடுவோம், அந்த நாட்டுடைய எல்லா நிலத்தையும் ஒன்றுபடுத்திடுவோம் அப்படிலாம் பேசிட்டே இருந்தாங்க. ஒன்னே ஒன்று கேட்டார், காலையில படிக்க எழுந்து மடிச்சு வச்சியான்னு கேட்டார். உன் தலானியை சுத்தமா தட்டி போட்டியான்னு கேட்டார். காலைல அம்மா அப்பா மடிச்சு வச்ச ட்ரெஸ்ஸை அடுத்த ட்ரெஸ்ஸை கலைக்காம எடுத்து வந்தியான்னு கேட்டார்.
அன்றாட வாழ்க்கையின் ஆத்மார்த்தம், the soulful of everydayness, அதை காந்திட்ட நம்ம வாங்கிக்கலாம். ஒவ்வொரு அசைவுலையும் நீங்க காந்தியை கண்டுபிடிக்க முடியும். காந்தி ஆதல் வந்து நீங்க ஒவ்வொரு ஏதாவது ஒரு நேரத்தில் ஆயிடுவீங்க, எல்லாருமே ஆயிடலாம், ஏதோ ஒரு நேரத்தில் ஆயிடலாம், எப்போதும் ஆக முடியாது. அதனால தான் அவர் தனியா தெரிகிறார். எப்போதும் காந்தி ஆதல் என்பது பெரிய பயிற்சி. Sweep your own house clean அப்படின்னாரு. அவர் ஒன்றும் அசுத்தமா இருக்க விரும்பல, அவர் ஆடையெல்லாம் தூய்மையா இருக்கும். அசுத்த ஆட்கள் மேல அவர் வந்து விகாரம் இல்லைன்னு நினைச்சார். அவங்கள்ட்ட போய் தங்கினாரு, ஆனா சுத்தமா இருந்தார். Sweep your own house clean அப்படின்னு சொன்னார் அவர். சுத்தம் சொல்லி கொடுத்தாரு. யார் இல்லைன்னா அவர் தான் முதல்ல விளக்கமாறு தூக்கிட்டு போனார். அது நாங்க செஞ்சோம், நல்ல வேலை. தெரியாம மார்க்ஸ் இருக்கும் போதே விளக்கமாறு எடுத்தேன் நான். எதுக்குன்னா பெஞ்சை துடைக்கிறதுக்கு, கூட்டுறதுக்கு. ஒருவேளை அதெல்லாம் தான் இங்கே இழுத்து வந்து என்னமோ தெரியாது. பெஞ்சை எடுத்து போடுறது, பெஞ்சை கிளீன். தலைவன் இருந்தா கூட அந்த தொண்டனுக்கு முன்னுதாரணமா இருக்கணும். பி அன் எக்ஸாம்பிளரி, முன்னுதாரணமா இருக்கிறது. பேச்சில, செயல்ல, நடத்தையில எல்லாத்துலயும் முன்னுதாரணமா இருக்க முடியுமா? மிகப்பெரிய சவால், மிகப்பெரிய சவால். நான் யார் தெரியுமா அப்படின்னா நம்ம ஸ்கூல்ல பார்த்துருப்போம். இப்போ நீங்களாம் காலர் வச்சு சட்டை போட மாட்டீங்களா? பசங்க போடுவீங்களா? இப்படி சொல்லுவது உண்டா? இப்படி சொல்றது உண்டா? ஹூடெல்லாம் போட்டு இப்படி சொல்றது உண்டா? இல்லை. ஓகே. ஸோ பார்த்தீங்கன்னா நான் யார் தெரியுமா அப்படிங்கிற ஈகோ இருக்குல்ல நம்மள்ட்ட. எப்போ பார்த்தாலும் அந்த ஈகோ இருக்குல்ல, நான் யார் தெரியுமா அப்படிங்கிற ஈகோ, என்கிட்ட வச்சுக்காத அப்படின்னு சொல்ற ஈகோ இருக்குல்ல, இதெல்லாம் நம்ம பேச்சில் வரக்கூடிய விஷயங்கள். இதெல்லாம் களைய முடியுமா? அவ்வளோதான். Simple simple understanding of life. ரொம்பலாம் போக வேண்டாம். நீங்கள் இன்னைக்கெல்லாம் விடுதலைக்கெல்லாம் நீங்கள் போகிறது இல்லை, ஒரு பெரிய விடுதலை போராட்டம் நடத்த போகிறது இல்லை, ஜெயிலுக்கெல்லாம் நீங்கள் போகிறது இல்லை. இருக்கிற வாழ்க்கை சாதாரணமாக இருந்துட்டு இருக்கு. கடவுள் சண்டையெல்லாம் வேண்டாம், அவ்வளோதான். கடவுளுக்கு மதமே கிடையாது. எந்த கடவுள் வேணா யாரும் வேணா கும்பிட்டு போகலாம், கும்பிடாம இருக்கலாம், தப்பு இல்லை. கும்பிட்டாலும் தப்பு இல்லை, கும்பிடாட்டியும் தப்பு இல்லை. ஆனால் கும்பிடுறவனை திட்டாத, கும்பிடாதவனையும் திட்டாத, கும்பிடுறவனை திட்டாத, கும்பிடாதவனை திட்டாத. பயஸ் அப்படிங்கிறது வந்து எல்லாத்தையும் இருக்கும். அது நாத்திகண்டே அந்த பயஸ் இருக்கும். பயஸ் என்பது சக மனிதனை சக உயிரை நேசிக்கக்கூடிய பண்பு, அவ்வளவுதான் பயஸ் என்பது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னு சொன்னா அவர் சொன்னது, நாங்கள் எல்லாரும் வேற மாதிரி பேசிட்டு இருந்தோம். அம்பேத்கர் பேசுனது, பெரியார் பேசுனது, மார்க்ஸ் பேசுனது எல்லாம் அரசியல் சமூக பொருளாதார புரட்சின்னு பேசிட்டு இருந்தாங்க. காந்தி மட்டும் தான் சொன்னாரு, இந்த மூணு வரணும்னா உருப்படியான ஒரு புரட்சி பண்ணு, அது வந்துடும் எல்லாம்னாரு. That is what is called moral revolution. மற்ற எல்லாரும் இந்த மூணு முன்னாடி வச்சாங்க. ஒருத்தர் சமூக புரட்சி முன்னாடி வச்சிருப்பாரு, ஒருத்தர் அரசியல் புரட்சி முன்னாடி வச்சிருப்பாரு, வேற ஒருத்தர் பொருளாதார புரட்சி முன்னாடி வச்சிருப்பாரு. இந்த மூணையும் சொல்லாத, மூணையும் தாண்டி இவங்க எல்லாம் பேசாத ஒண்ணு வச்சார் காந்தி. அதான் நன்னெறிகளின் புரட்சி.
மதிப்புகளின் புரட்சி, மானுட மரியாதைகளின் புரட்சி. அது ஒவ்வொரு மனிதனுடைய டிக்னிட்டி மீதான அக்கறை. ஒர்க் என்பது வேற ஒன்றும் இல்லை, வேலை என்பது பலு அல்ல, வேலை என்பது சுமை அல்ல, வேலை என்பது கரிசனம், பிறர் மனிதர் மீதான கரிசனம், அக்கறை என்று அவர் சொல்லிக் கொடுத்தாரு. ஒர்க்கிங் நத்திங் பட் கேரிங் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. ஸோ இப்படி சொல்லிட்டே போகலாம், மணி ஆயிடுன்னு நினைக்கிறேன். பின்னாடி வந்து நிற்கல, அதுக்காக நான் தாட்சியம் பார்க்கக்கூடாது. நீங்கள் வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. உங்கள் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். பின்னாடி நீங்களாம் வந்து இங்கே உட்காருவீங்க, வயசாகி நாங்களாம் இருந்தால் அங்கே உட்காருவோம். வணக்கம்.